அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TNPSC family admin. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் சேயோன் பொது தமிழ் test batch போட்டிருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி அஞ்சில் ஸ்டார்ட் ஆகி மார்ச் பதினேழு வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். மொத்தம் இருபது தேர்வுகள். ஆல்ரெடி தேர்வு ஒன்று வந்து முடிஞ்சிருச்சு ஜனவரி அஞ்சு வந்து. ஸோ இதுக்கப்புறமே லேட்டாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஜனவரி அஞ்சோட கொஸ்டின் பேப்பரை உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ வந்து ஜாயின் பண்ணாலும் எத்தனை டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கோ அந்த டெஸ்ட்டோட கொஸ்டின் பேப்பர் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை மொத்தம் இருபது தேர்வுகள். இதற்கான தேர்வு கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா முந்நூறு ரூபாய். பாடத்திட்டம் பார்த்தோம்னா புதிய சமச்சீர் புத்தகம். மொத்தமாக இதில் எத்தனை வினாக்கள்னு பார்த்தோம்னா இரண்டாயிரம் வினாக்கள். ஒரு தேர்வுக்கு நூறு வினாக்கள். ஸோ சேயோன் பொதுத்தமிழோட அட்டவணை தான் ஜனவரி அஞ்சில் தொடங்கி மார்ச் பதினேழு வரைக்கும் நடைபெறும். இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு முந்நூறுரூபா பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஎன்பிஎஸ்சி ஃபேமிலியை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.